என் அன்பு குழந்தையே, சில காலங்களாக வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்களை என் பிள்ளை சுமந்து கொண்டிருக்கின்றாய். யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாத துன்பங்களை உன்னுடைய மனதோடு ஒளித்து வைத்துக் கொண்டு உன்னை நீயே ரணமாக்கிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனதின் ஓரத்தில் இருந்த சிறிதளவு நம்பிக்கையும் தளர்ந்து போய் இன்று நீ என்னையும் நம்பாமல் உன்னையும் நம்பாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய். என் கண்மணியே, நம்பிக்கையின்றி மனம் ஒப்பாமல் நீ செய்யும் செயல் எதுவாயினும் அது நிறைவேறுவது கடினம். தொடர் தோல்விகளாலும் ஏமாற்றங்களாலும் நீ நம்ப மறுக்கின்றாய். அதற்காக நீ செய்யும் செயல்களையே நம்பாமல் செய்தால் எப்படி? எனது பிள்ளைகளை நான் என்றுமே கவலைப்பட்டுக் கொண்டிருக்க விட்டு விடுவேனா? நான் இருக்கின்றேன், நம்பிக்கையோடு இரு. எந்த சூழலிலும் உன்னுடைய அப்பா உன்னை கைவிட மாட்டேன் என்கின்ற நம்பிக்கையை ஒருபோதும் விட்டுவிடாதே. நீ எந்த சந்தேகமோ கேள்வியோ இல்லாமல் நமக்கு எது சிறந்ததோ அது நிச்சயம் நம்மை தேடி வந்து சேரும் என்கின்ற எண்ணத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். உலக அனுபவங்களை எடுத்துப்பார். இந்த எண்ணம் உள்ளவர்களே அவரவர் வாழ்க்கையில் வெற்றி பெற்று இருப்பார்கள். அதைத்தான் நான் உன்னையும் பின்பற்ற சொல்கிறேன். என் கண்மணியே, முதலில் என்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது, எதுவுமே எனக்கு கிடைக்காது என்கின்ற உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்களை தூக்கி எறி. நானும் அதிர்ஷ்டமான பிறவிதான், எனக்கும் எல்லாமும் கிடைக்கும். நான் நினைத்தபடி நிறைவான வாழ்க்கையை நிச்சயம் நான் அடைவேன். என்னுடைய அப்பாவின் துணையோடு நிச்சயம் இவை அனைத்தும் எனக்கு கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு அனைத்தையும் செய். உன்னுடைய வாழ்க்கை மாறும் என்று முதலில் நீ நம்ப துவங்கு. நீ உன்னுடைய துன்பமான காலங்களை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றியின் படிக்கல்லாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான், ஆனால் அதை முயன்று பார். உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும். என்னை மீறி எதுவும் நடக்காது. இப்போது நான் உனக்காக ஒரு வாக்குறுதி தருகிறேன், பெற்றுக்கொள். உனது வாழ்வில் ஒரு அதிசயம் வெகு நிறைவில் நடக்கப் போகின்றது. காரணம் புரிகின்றதா? உனக்காக நான் ஒதுக்கிய நல்ல நேரம் இதோ வந்து விட்டது. இந்த நாளில் என் ஆசீர்வாதத்துடனும் என் அருளையும் நீ பெற்றுள்ளாய். அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருள் நீங்கி அதிசயம் நிகழப்போகின்றது. உன்னுடைய மகிழ்ச்சியான வாழ்நாட்கள் இதோ மலர்ந்து விட்டது. காலம் மாறும், காட்சிகள் மாறும், வாழ்வும் மாறும். உன் கவலை, கஷ்டம், வேதனை, சித்திரவதை, துன்பம் என எல்லாம் மாறி மகிழ்ச்சியான வாழ்வை நீ வாழத்தான் போகின்றாய். உன்னுடைய துன்ப நாட்கள் எல்லாம் கெட்ட கனவாக மாறப்போகின்றது. கனவில் ஏங்கிய வாழ்க்கை அனைத்தும் நிஜமாக மாறப்போகின்றது. நம்பிக்கையோடு இரு குழந்தையே. வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல தொடர்ந்து வந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக மாறிவிட்டது. உன் கண்ணீரும் கவலைகளும் கடந்தே போய்விட்டது. பல தடைகளையும் இடையூறுகளையும் கடந்து வந்து இப்போது இந்த நிகழ்காலத்தில் நீ இருக்கின்றாய். இனி நீ நிம்மதியான எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கப் போகின்றாய். ஆம் கண்மணியே, இன்று இந்த வெற்றியை காண்பதற்கு முன் நீ எத்தனை விஷயங்களை விட்டுக் கொடுத்தாய். நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலைகள் என அனைத்தும் உன்னை சூறாவளியாக சூழ்ந்த பிறகும் அதற்கு எதிராக போராடி மேலோங்கி நின்றாய். உனது மன தைரியம் எத்தகையது? மற்றவர்களின் பேச்சு உன்னை அம்பை போல காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பேர் கொண்ட ஆன்மாதான். உன்னை வளர விடக்கூடாது என்று நினைத்தவர்களின் முன்னிலையில் நீ விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகின்றாய். அதற்கான தேடல்களுக்காகத்தான் இத்தனை நாளாக நீ அனுபவித்து வந்த கஷ்டங்களை நான் அனுமதித்தேன். இனிமேலும் உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்கள் எதிர்மறையான எண்ணங்களான மாயை, விதி என அனைத்தும் ஆட்டி வைத்தாலும் உன்னுடைய எதிர்மறையான நேரங்கள் உன்னையே எதிர்மறையாக யோசிக்க வைத்த காலங்கள் அனைத்தும் நீ கடந்து வந்து அதையும் மீறி எழுந்து வந்து நிற்கின்றாய். சரி, இத்தனை நாட்களாக நீ தேடிய விஷயங்கள் அனைத்தும் உனக்கு பதில் தந்ததா? அதனால் உன்னுடைய மனம் அமைதி அடைந்ததா என்று யோசித்து பார்த்தாயா? என்றைக்கும் ஒன்றை புரிந்து கொள், உன்னுடைய சுழற்சியான எண்ணங்கள் தான் உன்னுடைய நிம்மதி தொலைவதற்கான எதிரி. எதற்கும் அஞ்சாதே. மனதளவில் நொறுங்கி போய்தான் உள்ளாய் என்பதை நான் அறிவேன். நிச்சயம் உனக்கான விடிவு காலம் கூடிய விரைவில் வருகின்றது. எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. நீ என்னால் ஆசீர்வதிக்கப்பட்ட என் பிள்ளை. உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கு போகப் போகின்றேன்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான சூறாவளியையும் அதற்குள் நீ அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு நிச்சயமாக வெற்றி கிட்டும்.
என் அன்பு குழந்தையே, இன்று நீ கேட்டதை கேட்டபடி செய்து வைத்து உன்னை பரிபூரணமாக ஆசீர்வதிக்கவே நான் வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு பயம் கொள்ளாதே. ஒருவரிடத்தில் அவர்களின் வாழ்க்கையில் நடப்பது ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் என்பதை புரிந்து கொள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் ஏதும் இல்லை என் தங்கமே. என் மீது மட்டும் முழுமையான நம்பிக்கை வை.
அனைத்தையும் அறிந்தவன் நான், அனைத்தையும் செய்பவனும் நான், செயலும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்றிருக்கும் பொழுது எதற்காக நீ பயப்படுகிறாய்? எல்லாவற்றிற்கும் புலம்பிக் கொண்டிருக்காமல் என்னிடம் எல்லாவற்றையும் அர்ப்பணித்து விட்டு எந்த சந்தேகமும் இல்லாமல் என் அப்பா பார்த்து கொள்வார் என்று முழுமையாக என்னிடம் சரணடைந்து விடு. அப்பொழுது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை முழுமையாக நீ அனுபவிப்பாய். ஆனால் அன்றைக்கும் நீ அழுவாய். அப்பா, உங்களை என்னால் பார்க்க முடியவில்லையே, நான் கேட்டதையெல்லாம் நிறைவேற்றி தந்து விட்டீர்களே என்று ஆனந்த கண்ணீரோடு என்னை அழைப்பாய். இப்பொழுது கூறுகிறேன் கேள். உனக்கான அனைத்து சிக்கல்களிலிருந்தும் நான் உன்னை பாதுகாப்பேன். தேவையில்லாமல் உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே என் குழந்தையே. எப்பொழுதும் நான் உன்னை இரு கரங்கள் கொண்டு பற்றி பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தையும் நீ உணர ஆரம்பிப்பாய். உன்னுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. யாரும் இல்லையே, எல்லாம் தவறாக நடக்கின்றதே என்று யோசிக்காதே. என்ன செய்வதென்று கலங்காதே. உன் அப்பா நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் ஒரு நொடியில் மாற்றியும் காண்பிப்பேன். எல்லாவற்றையும் முழுவதுமாக மாற்றும் திறனுடையவன் நான். நீ சலித்துக் கொள்கின்ற உன்னுடைய விதியையும் மாற்றும் வல்லமை பெற்றவன் நான். அனைத்தையும் இனி நீ விரும்பியபடியே நடத்துவேன். நீ நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடி வரும் நேரம் வந்துவிட்டது. எனது அனைத்து ஆசிகளையும் வாங்கிக் கொண்ட நீ இனி சந்தோஷமாகவும் நிறைவாகவும் செல்வ செழிப்புடனும் வாழப்போகிறாய். நம்பிக்கையோடு என் கரம் பற்றிக்கொள்.